வணக்கம். இந்தியாவில் இருக்கக்கூடிய பன்னிரண்டு மாநிலங்களில் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தமானது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஹரியானாவில் மக்கள் தீர்ப்பை, வாக்காளர்களின் தீர்ப்பை பாஜக திருடி இருக்கிறது என்று முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அந்த வாக்கு திருட்டு நடைபெற்றதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டிய நிலையில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் இந்த பதிப்பை வந்து வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. பாஜகவின் சமீபத்திய தேர்தல் வெற்றிகள் நம்பகத்தன்மை குறித்து சந்தேகம் எழுகிறது என்றும் அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் திமுக சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்த ஆலோசனைகளும் நடந்து முடிந்திருக்கக்கூடிய நிலையில் இந்த ஹரியானா ஃபைல்ஸ் என்ற பெயரில் அவர் இந்த பதிவினை வெளியிட்டிருக்கிறார். வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் என்ற பெயரில் ஹரியானா மக்கள் வாக்களித்ததை தற்பொழுது பாஜக திருடி இருக்கிறது என்றும் அவர் இந்த ஓட் தெஃப்ட் என்ற பெயரில் இந்த பதிவினை அவர் வெளியிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பதினாலில் பாஜக ஆட்சிக்கு வந்த பொழுது பார்த்தோமேனால் வெறுப்பு பிரச்சாரத்தையும் அதே போன்று தவறான கருத்துக்களையும் தொடர்ந்து முன்வைத்து பிரச்சாரம் மேற்கொண்டது. இந்த நிலையில் மக்கள் தீர்ப்பு அளித்திருக்கக்கூடிய நிலையில் அந்த தீர்ப்பு அதற்கு மாறாக வந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதே வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தத்தை வைத்துதான் அவர்கள் வாக்கு திருட்டில் ஈடுபட்டிருப்பார்களா என்ற சந்தேகம் எழாமல் இல்லை என்றும் அவர் இந்த பதிவினை அவர் வெளியிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ராகுல் காந்தி அவர்கள் இன்று பத்திரிகையாளர்களை சந்திக்கும் பொழுது பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்து அவர் பேசியது குறிப்பிடத்தக்கது. அதில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் என்பது ஜனநாயகத்தை அழிக்க பாஜக எடுத்திருக்கக்கூடிய புதிய ஆயுதம். வாக்கு திருட்டு மூலம் பீகாரிலும் ஆட்சியை பிடிக்க பாஜக முயற்சிப்பதாக குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். ஹரியானாவிலிருந்து இருபத்தி ஐந்து லட்சம் வாக்குகள் திருடப்பட்டிருக்கிறது. போலி வாக்காளர்கள் மூலம் ஐந்து லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் வாக்குகள் வந்து பார்த்தோம்னால் போலியாக பதியப்பட்டிருக்கிறது. போலி முகவரியுடன் தொண்ணூத்தி மூணாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு வாக்குகள் திருடப்பட்டன. ஹரியானாவில் ஒரே தொகுதியில் ஒரே புகைப்படத்துடன் நூறு பேருக்கு வாக்குரிமை இருப்பதாக வந்து ராகுல் காந்தி குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இந்த நிலையில் ராகுல் காந்தி அவர்களுடைய கருத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் தற்பொழுது வாக்கு திருட்டு நடைபெற்றிருப்பதாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் பதிவிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் தற்பொழுது தமிழகத்தில் தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய சூழலில் முதல்வர் வைத்திருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டு தற்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது.